இன்றைய கூட்டம் தலைவர் இன்றைய தேதி தலைவர் நிர்ணயத்த நாள் மிக முக்கியமான நாள் ஒன்று மொழிப்போர் தியாகிகள் நாள் இன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தைந்து காலகட்டங்களில் தன்னுடைய இன்னுயிரிகளை மாய்த்து ஐயா தாளமுத்துவர்கள் நடராசன் அவர்கள் சின்னசாமி அவர்கள் என்று ஏகப்பட்ட பேர் தன்னுடைய இன்னுரை மாய்த்தி நம்முடைய கட்சியுடைய இரு கண்களாக இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை தமிழர் வழியில் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே நாளைக்கு தலைவருடைய வழியில் அவருடைய நிர்வாக திறமையின் மூலம் எந்த அளவிற்கு மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும் அப்படிப்பட்ட ஒரு நாளாக தலைவர் அவர்கள் இன்றைக்கு தேர்ந்தெடுத்து இன்னொரு முக்கியமான நாள் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வாக்காளர்கள் தினமாக இன்னைக்கு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அதோடு முக்கியமான இன்னொரு நாள் கழகத்திற்கு திமுகவுடைய பொய்ப் பிரச்சாரம் என்ன தமிழக வெற்றி கழகம் புதிய கழகம் இளைஞர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அது வந்து வெறும் ஒரு ஃபேன்ஸ் கிளப் அப்படின்னு நம்ம தேர்தல் எதிர்நோக்கும் போது ஒரு பொய் பிரச்சாரத்தை உருவாக்கிட்டே இருப்பாங்க ஆனால் இன்று நிமிர்ந்து சொல்கிறோம் தலைவர் வழியில் எழுநூறு ஒன்றிய செயலாளர்களும் நகர செயலாளர்களும் வார்டு செயலாளர்களும் தலைவரால் உருவாக்கப்பட்டு இங்க அமர்ந்துட்டு இருக்காங்க அத வந்து சும்மா ஒருங்கிணைக்கல எல்லாத்தையுமே கைபேசியில மொபைல்ல கனெக்ட் பண்ணி எழுபதாயிரம் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் ஒவ்வொரு பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லையும் பன்னெண்டு உறுப்பினர்கள் அதில் ஒன்றிய செயலாளர்கள் கிளை செயலாளர்கள் நகர செயலாளர்கள் வார்டு செயலாளர்கள் எல்லோரையும் இணைத்து சுமார் நூறு டெலிகாலர்ஸ் கடந்த மூணு மாசமாக உங்களுடன் பேசி பேசி இந்த எஸ்ஐஆர் பணி மட்டுமல்ல தேர்தல் அரசியலுக்கான பணிகளையும் தயார்படுத்தி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த அண்ணன் அவர்களும் தலைவர் எனக்கு என்னை நியமித்த பொழுது தேர்தல் மேலாண்மை அந்த பொறுப்பில் தேர்தலை வெற்றி கொள்வதற்கான ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரை உருவாக்கக்கூடிய இடத்தில் என்னை நியமித்த பொழுது இந்த எதிர்கட்சிகள்லாம் சொல்கிற மாதிரியே எனக்கும் வந்து ஒரு டவுட் இருந்துச்சு என்னது இங்கே ஸ்ட்ரக்சர் இருக்குமா எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு முடி வரைக்கும் இருந்துச்சு ஆனால் சரியாக இந்த நாலு மாதத்துக்கு முன்னாடி மூன்று லட்சம் பதவிகளை அண்ணன் அண்ணன் வந்து வெளியிட்டார் தலைவரோட அனுமதியுடன் மூன்று லட்சம் பதவிகள் அந்த மூன்று லட்சம் பேரும் மை வந்து இணைத்தோம் அப்புறம் பி எல் ஏ நூறு டெலிகால ஒன்றிய பேசிட்டே இருக்கிறாங்க கிளை கழக செயலாளரோட மாவட்ட செயலாளரோட வீடு வீடாக எப்படி செல்லணும் எஸ்ஐஆர் பணிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த எஸ்ஐஆர் பணி இருக்கே எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது பொதுவாக திமுக அதிமுக எல்லா கட்சியிலையும் வந்து பிஎல்ஏ மீட்டிங்ஸ் போடுவாங்க அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் பேர்னால் ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் மொத்தமே இருப்பாங்க ஆனால் வெளியே பார்த்தா நிறைய பேர் மாதிரி தெரிவாங்க ஆனால் இங்கு எழுபதாயிரம் பேர் லிஸ்ட்டு அண்ணன் கொடுக்கும் பொழுது டெலிகால்ஸ் மூலிமா கால் பண்ண அடுத்த ஒரே ரீங்கள ஃபோன் எடுப்பாங்க சார் நான் இந்த வா இந்த பூத்துல இருந்து பேசுறேன் சார் அப்ப எனக்கு இதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணும்போது தெரிஞ்சிச்சு என்னன்னா நீங்க சொல்றீங்களே ஃபேன்ஸ் கிளப்பு இவங்கெல்லாம் வந்து தேர்தலுக்கு புதுசு இல்லை திமுக அதிமுகன்னு மாறி மாறி வேலை பார்த்து வேலை பார்த்து உங்களுடைய எல்லா பொய்களையும் உண்மைகளும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க தேர்தல் அனுபவம் மிக்கவர்கள் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்து வந்தங்கிறது இப்போதான் வந்து ரொம்ப ஆராய்ச்சியாக வந்து ஒரு பண்ணும்போது தெரிஞ்சு அதோடு சேர்ந்து இந்த எஸ்ஐஆர் பணியில் முக்கியமாக வீடு வீடாக போகும்பொழுது நேற்று கூட நான் பதிவு பண்ணேன் பொதுவாக ஒவ்வொரு வீட்டுக்கும் திமுகவும் அதிமுகவும் போகும்போது ஒரு பூத்துனால் கிட்டத்தட்ட முந்நூற்றொம்போது குடும்பம் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்கும் அதுலேயே ஒவ்வொரு தெரு போகும்போது நீங்க சொல்லிடுவீங்க இது திமுக வீடு இது அதிமுக வீடு இது பிஜேபி வீடு இது பிஎம்கே வீடு இது விசிகே வீடு இது கம்யூனிஸ்ட் வீடுன்னு வரிசையா சொல்லிட்டே போவாங்க ஆனால் இந்த அனுபவம் எனக்கு புதியது தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கும்போது ஒரு வீடு கிடையாது என்னடா இது வீடு ஒரு வீடு கூட கிடையாதான்னு நீங்க ஷாக்கிங்காக கேட்கலாம் ஏனென்றால் திமுக குழையும் தமிழக வெற்றி கழகத்தோடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க அதிமுக வீட்டுக்குள்ளேயும் ஆதரவாளர் இருக்காங்க எல்லா கட்சியோட வீட்டுலேயும் ஆதரவாளர்கள் அண்ணனை உருவாக்கியிருக்காங்க அதாவது எல்லாரும் இங்கேருந்து அண்ணன் டெல்லி போகும்போது எங் நமக்கு உண்மை வேணும் நம்மளுடைய குடும்பத்தை இழந்திருக்கும் உண்மை வேணும் அங்கே அண்ணன் வந்து திருச்சி ஏர்போர்ட்டை விட்டு இறங்கி அந்த டெல்லியில் நான் அவரோட பயணிச்சேன் அந்த சிக்னலில் நிற்கும் அந்த சிக்னல்ல நிறைய பேர் வித்துட்டு இருப்பாங்க ஏதாச்சும் பொருள் எல்லாம் ஹிந்திக்காரங்க பெண்மணிகள் தான் திடீர்னு அண்ணன் முகத்தை பொறுத்து ஒரு இருபது பெண்கள் ஓடி வராங்க எல்லாம் ஹிந்தில பேசிட்டு என்ன புரியல சொல்றாங்க அவரு அந்த மதராசி விஜயின்னு ஒருத்தர் அவர் தானே இவருன்னு ஓடி வராங்க அப்ப இந்தி டெல்லியில ஹிந்தியில இருக்கிற பெண்களை ரீச் பண்ணிருக்கிறார் அப்ப இவங்க கேக்குறாங்க நமக்கு வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் இருக்காங்களான்னு நமக்கான பிஎல்ஏ மெம்பர்ஸ் எழுபதாயிரம் பேர் இருக்காங்க அது ஓகே ஆனால் திமுக இன்னும் புரியல மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய அமைச்சர் வீட் உங்களுடைய அமைச்சர் வீட்லேயும் எங்களுடைய ஸ்லீப்பர் இருக்காங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே உங்களுடைய முன்னாள் அமைச்சர் வீட்டுகளே எங்களோட ஸ்லீப்பர் இருக்காங்க அண்ணன் திருமானன் அவர்களே நீங்க என்ன எவ்வளவுனா திட்டிக்கோங்க உங்க கட்சி மாறி ரொம்ப நாள் ஆச்சு நீங்களும் ஒரு இருபது பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டீங்கிறனா ஒரு இருபது முப்பது கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க ஆனா தொண்டர்கள் மொத்தமா இங்க மாறிட்டாங்க நம்ம கட்சிக்காரம் கேட்போம் என்ன இப்படி திட்டே இருக்காங்க நம்மள நம்ம பதில் கொடுக்க மாட்டீங்கிறன்னு நண்பர்களே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா சொன்னாங்க ஜெயலலிதா அம்மா என்னை எதிர்த்து பதினஞ்சு கட்சி நின்றுகிட்டு நான் மக்களை நம்புறேன் மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொன்னாங்க பதினாறுக்கு அப்புறம் வரலாறு திருப்பியும் உருவாகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சி பதிமூணு கட்சி அதிமுக கூட்டணி கட்சி எட்டு கட்சி அப்புறம் அடுத்தது இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார் பேச வேணாம் அப்ப ஆக மொத்தம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கட்சி அண்ணன் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு பக்கத்துல இருந்து கேட்கலான்னு பார்த்தேன் அதுதான் நம்பிக்கை மக்கள் அவர் மீது வைத்த நம்பிக்கை நீ கட்சி கட்சியா கூட்டணி உருவாகிட்டு இருக்க அதுவும் திமுக இப்படி ஆயிடுச்சுன்னா செங்கோட்டை சொல்லிட்டு இருந்தேன் திமுக இப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது நம்ம ரொம்ப பிடிச்சி போச்சு எல்லாத்துக்கும் போராடுவாங்க திமுக இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு விஷயத்தை மாத்தினாங்க திராவிடம் என்பதுக்கு பதிலா திருட்டுங்கிற ஒரு வார்த்தையை இருந்துச்சுக்கிட்டாங்க திருட்டு திமுக திருடுறது மட்டும்தான் குறிக்கோள் நம்பர் ஒன்னு அப்புறம் நம்மளை பார்த்து ஒண்ணு கேட்பாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு கொள்கை அது கொள்கை இருக்காவா புரட்சியாளர் அம்பேத்கரையும் இணைத்த ஒரே கட்சி எழுபத்தி அஞ்சு செய்வீங்களா உங்களுடைய அறிவாலத்தில் நான் கேட்கிற இன்னைக்கு பெரியாரையும் அம்பேத்கர் சிலையும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் வைக்கல ஏன் வைக்கல இது வரைக்கும் உங்க அப்பா கலைஞரோட சிலையை வச்சிருக்கீங்க ஏன் பெரியார் சிலையும் அம்பேத்கர் சிலையும் அறிவாலத்தில் வைக்கலை இதை சொல்லுங்க பெரியார் இந்த கொஸ்டின் கேட்கட்டும் நீங்க தான் வந்து ஸ்டாலின் சார் வந்து புரட்சித்த புரட்சியாளருடைய அம்பேத்கருடைய வாரிசு பெருமையா பேசிட்டு இருக்கீங்களா ஒவ்வொரு மேடையிலையும் உங்களை ஒரு அடியாளாக பயன்படுத்திட்டு இருக்காங்க திமுக அதை முத மறந்துடாதீங்க அத முதல் மறந்துடாதீங்க அதிகாரத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு சட்டசபையில் பெருமையா பேசிக்கிறாரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னோட சாதனையை நானே சாதனை பண்ண அனைகமா அவருக்கு தூக்கத்தில் நடக்கிற யாரையும் நினைக்கிறேன் அப்படியே தூங்கிட்டே திடீர்னு ஒரு பேப்பர் படிச்சுட்டு தலைவரை திட்டிகிட்டே இருக்கிறார் ஆனா அதுல பேர் சொல்ல மாட்டாராம் அதில் வேற ஒரு பெரிய விஷயம் ஏன்பா இவ்வளோ பயம் கேட்குறேன் உங்ககிட்ட ஆட்சி இருக்கு அதிகாரம் இருக்கு சொந்த புள்ள வேற இருக்கிறாரு அடுத்த ஐம்பது வருஷம் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாருன்னு என்ன சாதனை தெரியுமா பையனை துணை முதலமைச்சர் ஆகிட்டார் ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்பா எனக்கு வயசு ஆயிடுச்சு அதனால உன்னை உருவாக்கிட்டேன் அப்படி அப்படின்னு அப்பப்ப பிஜேபி இரு உன்னை அடுத்த பெரியாருன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் வந்துடும் அப்புறம் அம்பேத்கர் வாழ்வுன்னு சும்மா மேடையில சொல்லு இன்னொரு கூட்டம் வந்தால் அடுத்த இது இதுவாடா தமிழ்நாடு இதுங்களா தலைவருங்க நாற்பது வருஷமாக உட்கார்ந்து மேடையில் பேசிட்டு இருக்கீங்க நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோமோ நாங்கள் அங்கு எதிர்ப்போம் நீட்டு பிரச்சனை ஜிஎஸ்டி பிரச்சனை ஹிந்தி மொழி திழிப்பு எந்த வாரும் முதல் குரல் எங்ககிட்ட வரும் ஆனால் இன்னைக்கு என்ன பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதற்கான பிரச்சனை உங்களுடைய நிர்வாக சீர்கேடு உங்களுடைய நிர்வாக சீர்கேடு ஒட்டு ஊழல் மட்டுமே செஞ்சுட்டு இருக்க கூடாது நம்ம பார்த்து கொள்கை இருக்கான்னு கேட்பாங்க நான் பெரிய பெரிய தலைவர்கிட்ட கேட்டுக்கிறேன் அண்ணன் திருமானன் மார்க்சிஸ்ட் தோழர்கள் கம்யூனிஸ்ட் தோழர்கள் அவங்க நம்ம திட்டக்கூடாது ஏன்னா அவங்க அடிப்படையில் உண்மையாக நல்லவங்க சேர சேர்க்க தப்பு அவ்வளவுதான் அப்ப அவங்கள பார்த்து நான் கேட்கிறேன் உங்களால் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி திமுக ஊழல் இல்லாத கட்சி நிமிந்து சொல்ல முடியுமா உங்ககிட்ட நான் திருப்பி கேட்கிறேன் மதவாதத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் உறுதியாக இந்தி மொழி திணிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம் உறுதியாக ஆனால் இன்னைக்கு அண்ணன் திருமாவன் அவர்களோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களோ ஒரு மேடையில் உக்காந்து இல்லை இல்லை திமுக ஊழல்வாதி கட்சி இல்லை அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு சிறந்த கம்யூனிஸ்ட் தோழர் அண்ணன் செந்தில் பாலாஜி புரட்சியாளர் அம்பேத்கர் வாரிசு நம்ம நேரு அவர்கள் பெரியாரோடைய வளர்ப்பு பிள்ளை சொல்லுங்க தைரிய இருந்தா கொள்கையை பத்தி பேசுறீங்க கொள்கையை அமல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்க யார் இருக்கீங்க நான் கேக்குறேன் கொள்கையை அமல்படுத்த இருக்கக்கூடிய யார் இருக்கீங்க முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி யார் இருக்கா செந்தில் பாலாஜி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் அவருக்கு என்ன தகுதி இருக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பெரியார பத்தி பேச சொல்லுங்க நான் இங்கேயே தூக்க மாட்டேங்கிறேன் அரசியல் விட்டே போயிடுறேன் ஒரு ரெண்டு நிமிஷம் அண்ணன் நேர்வ புரட்சியாளர் அம்பேத்கர் பத்தி பேச சொல்லுங்க அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் தாஸ் கேபிட்டல் மூலதனத்தை பத்தி பேச சொல்லுங்க பாப்போம் அதாவது நம்மள பார்த்து சொல்றாங்க மிரட்டிட்டாங்க பயந்துட்டாங்கன்னு தம்பி முத சைக்காலஜி தெரிஞ்சுக்குவாங்க யார் மிரட்டுறாங்களோ அவங்கதான் முத பயப்படுறாங்கன்னு அர்த்தம் யார் அமைதியாக இருக்காங்களோ அவங்க தான் தைரியமா இருக்காங்கன்னு அர்த்தம் எங்கள் தலைவர் இந்த ரெண்டு மாசமா கட்சியோடைய கட்டமைப்பை மிக துல்லியமாக ஒவ்வொரு பூத்துலையும் மக்களிட போய் சேர்க்கணும் டோர் டு டோரை போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு உருவாக்கணும் சொன்ன உருவாக்கின பணியில் இன்னைக்கு அதோடு வெற்றியான கூட்டம் வெற்றிக்கான ஒரு கூட்டமாக தான் இன்னைக்கு நடத்திக்கிட்டு அவர் பேசல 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 இதோ இன்னைக்கு அஞ்சு மணிக்கு மொழி தியாகிகளை பத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் சார் பேச போறார் நம்ம மீட்டிங் முடிஞ்சோன்னு தான் பேச போறார் நீ எழுதி வச்சுக்கோங்க நானூறு பேர் பார்த்துட்டு இருப்பான் எல்லா சேனல்லையும் யூடியூப்ல நானூறு பேருக்கு மேலே தாண்டாது அந்த நானூறு பேருக்கு ஒரு பெரிய ஐடி விங்கு அதுக்கு ஒரு மினிஸ்ட்ரு அதுக்கு ஒரு செய்தித்துறை எங்கள் தலைவர் இப்போ பேசுறதுக்கு அடுத்தது பேசுறதுக்கு வெயிட் பண்ற அஞ்சு கோடி பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அஞ்சு கோடி பேர் அப்ப அவர் என்ன பேச போறாரு அஞ்சு கோடி பேர் பாக்குறாங்கன்னா வேலை எல்லாம் பாக்குறாரு நினைக்கிறீங்களா அவர் தான் எதிர்காலத்தின் முதலமைச்சர் தெரியும் மக்களுக்கு அவர் பேசுறத ஏன் பாக்குறாங்க வேற நாதி இல்ல உங்களை வருஷம் நம்பி போச்சு இன்னொரு கட்சி அறுபது வருஷம் போச்சு அப்ப எங்களுக்கு இருக்கக்கூடிய புதிய நம்பிக்கை நீங்கள் ஒருவர் தான் நீங்க சொல்றது அண்ணன் கரெக்ட் தான் நம்மளுடைய பொதுச்செயலாளர் மக்கள் வந்து அதுவும் பெண்கள் அமைதியா இருப்பாங்க நீங்க பெண்கள் மட்டும் பாருங்களேன் அமைதியா இருப்பாங்க நம்மளாச்சும் நடந்துட்டு இருப்போம் அவங்க அமைதியா இருக்கும் போதே கேல்குலேட் பண்ணிடுவாங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறியா ஓ அடுத்த மாசம் ஆயிரம் ரூபாய்க்கு போல ரெண்டாயிரம் நான் அனௌன்ஸ் பண்ண போறியா ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க போறியா அவங்களுக்கு தெரியும் நீங்க என்ன விலை கொடுத்து வாங்கினாலும் பெண் தமிழ்நாட்டு பெண்களை விலை கொடுத்து வாங்கவே முடியாது அது எழுதி வச்சுக்குவாங்க அப்படி ஒரு புரட்சி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் நடந்துட்டு இருக்கு தனியா நிக்க போறமா கூட்டணி அது இல்லாம நேத்துல முந்தா நேரத்தில் விவசனம் யாரோ ஒருத்தர் அதே கூட்டில இருந்து அதே கூட்டில ஜாயின் பண்ணிட்டாரு அரசியல் புரியல திடீர்னு கூட்டணி உருவாக்குறாங்க ஆனா அந்த கூட்டணி அப்படியே தான் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருக்கு ஆனா அதே கூட்டணி அனௌன்ஸ் பண்றதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இதுல சில பேர் உக்காந்துக்கிட்டு தலைவருக்கு பேச தெரியல எல்லாத்தையும் விட்டுட்டாரு நாங்க முத யாருக்கிட்டப்பா பேசணும் நாங்க யாருக்கிட்ட பேசணும் யார் அமைச்சோம் அவரு மக்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பெண்களோட பேசிக்கிட்டு இருக்காரு தெளிவாக வந்து என்ன பண்ணணும்னு போய் பேசிகிட்டு இருக்கோம் சம்பந்தமே இல்லாமல் திரையில் உட்காந்துக்கிட்டு இவங்க அப்படி பண்ண முடில இவங்களை அப்படி பண்ண முடில எம்ஜிஆர் கட்சியை உருவாக்கும் பொழுது கூட்டணியை நம்பி கூட்டணி கட்சிகளை நம்பி கட்சியை உருவாக்கல எம்ஜிஆர் தாய் குளத்தை நம்பி உருவாக்கினார் அதே போல எங்களுடைய தலைவர் தாய் குளத்தை நம்பி மட்டுமே கட்சியை உருவாக்கினார் இன்னுமேட்டு இந்த கொள்கை கொள்கைன்னு பேசுனாங்கன்னா ஸ்டாலின் சார் சுத்தி இருக்கிற ஒரு பத்து பேர் எடுத்துக்கோங்க கொள்கையை பத்தி ஒண்ணுமே தெரியாது இதுல வேற மிரட்டிட்டாங்க பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க சிபிஐ சிபிஐ ஆபீஸ்குள்ள நுழையும் பொழுது பத்து பேர் ஓடி வருவாங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு எனக்கே ஷாக்கு என்னென்ன எங்க போனாலும் உங்களுடைய ஆதரவாளர்கள் வச்சிருக்கீங்களே அதுல முக்கியமா நிறைய பேர் இவங்களுக்கு சிம்பிள் கிடைக்குமா அப்படி கிடைக்குமா இரநூத்தி முப்பத்தி நாலுத்துக்கு தனித்தனியாக கொடுத்து உங்களை காலி பண்ணிடுவாங்க நான் திருப்பியும் சொல்கிறேன் அண்ணே இந்தியா முழுசும் எலெக்ஷன் கமிஷன் மேலே பெரிய நம்பிக்கைகள் யாருக்கும் கிடையாது ஆனால் உங்களுடைய ஏதோ ஒரு ஃபேன் உங்களுக்காக சைனை போட்டு உங்களுக்காக சைனை போட்டு விசில் சின்னத்தை கொடுப்பா யார் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு கூட்டத்தை இந்தியா முழுசும் உருவாக்கி வச்சிருக்கீங்க பார்த்திங்களா ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி உங்களுக்காக உங்களுடைய முகத்திற்காக ஒரு சைனை போட்டாரு பாத்தீங்களா எனக்கே ஷாக்கு இந்த மாதிரி எந்த கட்சி தலைவருக்கு நடந்தது கிடையாது இதுக்கு மேல என்ன வேணும் நம்ம பணி செய்யணும் பெண்கள் ரெடி ஆயிட்டாங்க தாய்க்குளம் ரெடி ஆயிட்டாங்க ஆனால் என்ன செயலு தெரியுமா திமுக என்ன தெரியுமா நினைக்கிறாங்க இந்த எலெக்ஷன்ல மூவாயிரம் கோடி இறக்குவாங்க இன்னொரு கட்சி அந்த கட்சின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் கோடி இறப்புவாங்க ஒவ்வொரு ஓட்டுங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்க ஆனால் தமிழக மக்களே முக்கியமாக தாய்க்குளமே இந்த மூவாயிரம் ரூபாய்க்காக அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கையை நம்ம இழந்துடக்கூடாது அதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அவருடைய நீ பார்த்துருப்பீங்க ஆடியோ ரிலீஸில் மலேசியாவில் என்ன ஒரு பெரிய கூட்டம் எத்தனை பேர் தன்னை ஒரு எவ்வளோ பெரிய அன்பு இணைப்பு அந்த உலகமே ஒரு என்ன மாதிரி உலகம் எவ்வளோ ஒரு எல்லாமே கிடைக்கூடிய புகழ் இருக்கு பணம் இருக்கு எல்லாமே இருக்கு இன்னும் இருபது வருஷத்துக்கு அவர் வந்து இந்த துறையில் எங்கேயோ போயிருக்க முடியும் ஆனால் ஒருத்தர் புதிதாக கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அங்கிருந்து திருப்பியும் நான் வந்து உச்சத்தை தொடுவேன் கூடிய ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை எந்த மனுஷனுக்கும் வராது உண்மையாக சொல்றேன் நான் விளையாட்டு துறையில இருக்கேன் இன்னைக்கும் கால மணிக்கு ரவுண்ட்ல இருக்கிறேன் எனக்கு பிடிச்ச துறை முப்பது வருஷமா இருக்கிறேன் என்ன அரசியல் வந்தாலும் காலையில முதல்ல மணிக்கு விளையாட்டு துறை இருக்கலாம் ஆனால் முப்பது முப்பத்தி மூணு வருஷமாக தன் தன் விரும்பிய துறை நம்பிய துறை மக்களால் இணைந்த துறையோ அப்படிங்கறதுல தூக்கி போட்டு வர்றதுக்கான தைரியம் உலகத்தில் எந்த மனிதனுக்கு இருக்கார் அப்ப ஒரு தலைவர் தைரியத்தால் உருவாக்கப்படுவோர் அல்ல ஒரு தலைவர் அன்பால் உருவாக்கப்படுவோர் அல்ல ஒரு தலைவர் தியாகத்தால் உருவாக்கப்படுபவர் இதுதான் அண்ணா சொன்னார் ஒரு தலைவருக்கான தகுதியை தன்னை தியாகம் செய்யணும் தான் குடும்பத்தோடைய பையன் அடுத்த தன்னுடைய பேரனை அவருடைய சட்டத்துமே பையன் துணை முதலமைச்சர் அடுத்த பேரன் இளைஞர் அன்னைக்கு அதுவும் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் அழுதுகிட்டு இருக்கா உட்காந்துக்கிட்டு வீடியோ வந்துட்டு இருக்கு ஏன் அழுதுட்டு இருக்கான்னு தெரியல ஸோ இந்த மாதிரி குடும்பத்தை செட்டில் பண்ணுறது தான் அவருடைய சந்தோஷம் ஆனால் எங்களுடைய தலைவருடைய சந்தோஷம் ஒவ்வொரு குடும்பத்தையும் தன்னை போல செட்டில் செய்யணும்னு நினைக்கிறார் இங்கதான் தான் வித்தியாசம் திமுக நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா இதுதான் வித்தியாசம் குடும்பத்தை நீங்க செட்டில் பண்றீங்க தமிழகத்தோட ஒவ்வொரு குடும்பத்தையும் செட்டில் பண்ணும் நல்ல விதமா கல்வி வேலை வாய்ப்பு மருத்துவம் எல்லாத்திலையும் ஒரு நேர்மையான நிர்வாகத்தை உருவாக்கணும் உடனே தலைமை மேல கொஸ்டின் அவருக்கு நிர்வாகம் தெரியுமா ஒன்னே ஒன்னு சொல்றேன் ஒரு துறையில் எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி ஒரு துறையில் நம்பர் ஒன்னு ஆனா நிர்வாகம் தெரியணும் பினான்ஸ் தெரியணும் சினிமால நம்பர் ஒன் ஆனா மக்களுடைய நம்பிக்கையை பெறணும் மக்களுடைய நம்பிக்கை பெறாமல் அந்த துறையில் நம்பர் ஒன்னாக முடியாது அப்படி நம்பர் ஒன்னா இருக்கிறவருக்கு நிர்வாகம் தெரியாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் நிர்வாகம் அவங்களுக்கு தெரியாம பேசிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் ஸோ தோழர்களே நம்மளுடைய களம் செட் ஆயிடுச்சு இங்க கிட்டத்தட்ட நம்ம மூன்று லட்சம் பேர் இன்றைக்கு நம்மளுடைய பணியில இருந்துகிட்டு இருக்கோம் உறுதியாக சொல்றோம் நிறைய பொய் பிரச்சாரங்களை உருவாக்குவாங்க இன்றைக்கு நமக்கு எதிராக இருபது கட்சி இருக்கு இருபது கட்சியை சார்ந்தவர்கள் ஊடகங்கள்ல இருப்பாங்க ஊடக துறையில இருப்பாங்க வார்த்தைகள்லாம் எப்படி இருக்கும் நமக்கு எதிராக தான் இருக்கும் நமக்கான பொய் பிரச்சாரத்தை உருவாக்குவாங்க நீங்க எல்லாம் ஜெயிக்க முடியுமா தனியா போனீங்கன்னா என்ன ஆகும் பணம் இல்லை ஒற்றுமை இல்லை இது எல்லாம் நம்ம நிர்மல் சொன்ன மாதிரி தான் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டு வச்சுக்கோங்க ரெண்டே கால ரெண்டே கால் கோடி திமுக வாங்கினது ரெண்டு கோடி ஒன்பது லட்சம் போன எலெக்ஷன்ல அவ்வளவுதான் இப்பயே நம்ம திமுகவை மீறிட்டோம் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக இருந்து களம் காண்போம் நம்மளால் வரலாற்றை உருவாக்க முடியும் எதிர்காலத்தை உருவாக்க நிகழ்காலத்தில் நாம் அர்ப்பணிப்புடன் தியாகத்துடன் பயணிப்போம் நன்றி வணக்கம்